Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் கேரளா ஸ்பெஷல் மாங்காய் சம்மந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மாங்காயை கழுவி லேசாக தோல் சீவிக்கலாம். இந்த அளவு சீவினா போதும். இதே மாதிரி சீவிட்டு கட் பண்ணிட்டு வந்துடலாம். மாங்காய் சம்மங்கியை உரல்ல போட்டு இடிச்சுக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை கிள்ளி போட்டு இடிச்சுக்கலாம். நறுக்குனா மாங்காயை போட்டுக்கலாம். நல்லா இடிச்சுக்கலாம். மாங்காயை ஓரளவுக்கு இடிச்சாச்சு. 10 சின்ன வெங்காயம், உப்பு தேவையான அளவு. இதை லேசாக இடிச்சுக்கலாம். ஒரு இணுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் பூ, நல்லா இடிச்சுக்கலாம். இந்த அளவு இடிச்சுக்கிட்டா போதும். உங்ககிட்ட உரல் உலக்க வசதி இல்லைன்னா மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. சுவையான கேரளா ஸ்பெஷல் மாங்காய் சம்மந்தி ரெடி. சுடுசாதத்தில் எண்ணெய் ஊற்றி மாங்காய் சம்மந்தி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.